முன்னணி தரப்பில் திருப்பரங்குன்றம் மலைப்பகுதியை பாதுகாக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கோரிய நிலையில் இன்று மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை ஒரு மணி நேரம் மட்டும் பழங்காநத்தம் பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி வழங்கி உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஆர்ப்பாட்டம் நடத்துவது உரிமை என்றாலும் அது அரசியலமைப்பிற்கு உட்பட்டும் பொது அமைதிக்கு பிரச்சனை ஏற்படுத்தாத வகையிலும் இருக்க வேண்டும். ஆகவே உரிய விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். ஒரு மைக்கை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். வெறுப்பை தூண்டும் வகையிலான முழக்கங்களை எழுப்பக்கூடாது. ஆர்ப்பாட்டம் முழுவதுமாக வீடியோ பதிவு செய்யப்பட வேண்டும் உள்ளிட்ட நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கி நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றனர். வழக்கின் பின்னணி குறித்து பார்த்தோமானால் மதுரையைச் சேர்ந்த சுந்தர வடிவேல், முருகன் ஆகியோர் மதுரை அமர்வில் வழக்கினை தாக்கல் செய்திருந்தனர். அதில் மதுரையில் பிறப்பிக்கப்பட்ட நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை எதிர்த்தும் இந்து முன்னணிக்கு ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி மறுத்ததோடு அதில் கலந்து கொள்ளும் பொதுமக்கள் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பிறப்பிக்கப்பட்ட அந்த அறிவிப்பை எதிர்த்தும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் ஜெயச்சந்திரன்.